எஸ்எஸ்விஎம் நிறுவனங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்ஸ்பிரேஷன் குரு விருதுகள். கோவையில் உள்ள எஸ்எஸ்விஎம் நிறுவனங்களில் நடைபெற்ற டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா கான்க்ளேவின் மூன்றாவது பதிப்பின் போது இன்ஸ்பிரேஷன் குரு விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் வெற்றியாளர்களை எஸ்எஸ்விஎம் நிறுவனங்கள் அறிவித்தன. நாடாளுமன்ற உறுப்பினரும் புகழ்பெற்ற எழுத்தாளரும் முன்னாள் ராஜதந்திரியுமான டாக்டர் சசி தரூர் இந்த நிகழ்வில் தனது சமீபத்திய புத்தகமான A Wonderland of Words: Around the World in one nought one Essays என்ற நூலை இந்த நிகழ்வில் வெளியிட்டார். டாக்டர் சசி தரூர் விருது பெற்ற பத்திரிகையாளரும் லூசிட் லைன்ஸின் நிறுவனருமான ஷோமா சௌத்ரியுடன் உரையாடினார். இன்ஸ்பிரேஷன் குரு விருதுகளை கே. கோதண்டராமன், லிடியா கிறிஸ்டினா, கணேஷ், விவின் டேவிட் வர்கீஸ், நிர்மலா மோகன், சந்திரசூடேஸ்வரன், பி. மணிசேகரன் உள்ளிட்ட இருபத்தைந்து ஆசிரியர்கள் அவர்களின் அயராத சேவைக்காக கௌரவிக்கப்பட்டனர். இன்ஸ்பிரேஷன் குரு விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இளம் மனங்களை வளர்ப்பதிலும் நாளைய தலைவர்களாக ஆவதற்கு அவர்களுக்கு அதிகாரம் அளிப்பதிலும் ஆசிரியர்கள் வகிக்கும் விலைமதிப்பற்ற பங்கை அங்கீகரிக்கிறது. நாளைய தலைவர்களை வடிவமைக்கும் கல்வியாளர்களின் பேரார்வம் வெறும் ஆசிரியர்கள் மட்டுமல்ல, அடுத்த தலைமுறையில் அவர்களின் விலைமதிப்பற்ற பங்களிப்பை நாம் கொண்டாடுகிறோம். கல்வியை மாற்றி அமைப்பதற்கும் நிலையான மற்றும் நிலையான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கும் எங்களின் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதி செய்வோம். எஸ்எஸ்விஎம் குழும நிறுவனங்களின் நிறுவனர் மற்றும் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் மணிமேகலை மோகன் கூறினார். பிரபல சமையற்காரரும் உணவு வரலாற்று ஆசிரியருமான ராகேஷ் ரகுநாதன் மாணவர்களிடையே ஸ்பைசிங் ஆஃப் ரெசிலைன்ஸ் சமையல் கதைகள் கலாச்சார நிலைத்தன்மையின் முகவர்கள் என்ற தலைப்பில் உரையாற்றினார்.
September first, second and third வந்து எப்போவுமே ஒவ்வொரு வருடமும் எஸ்எஸ்விஎம் இன்ஸ்டிடியூஷன்ஸில் டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா கான்க்ளேவ் அப்படின்ற ஒரு கான்க்ளேவ் வந்து மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இதில் வந்து ஏன் இந்த டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா கான்க்ளேவ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களோட ஆழ் மனசில் பதியணும் அப்படின்னு நினச்சோம்னா, அவங்க பள்ளி பருவத்திலேயே அதை வந்து இன்சர்ட் பண்ணிட்டோம்னா it is good. ஏன்னா அது வந்து பள்ளி பருவன்றது வந்து ஒரு எதையும் வந்து அப்சர்வ் பண்ணுற ஒரு பருவம். அப்போ அந்த பருவத்தில் அவங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை கொடுத்தோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே ஒரு விஷயம் சொல்கிறோம் இல்லையா, ஃப்யூச்சர் ஜெனரேஷன் ஃப்யூச்சர் ஜென்ரேஷன். அந்த ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்கு தேவையான நாலேஜ் ஊட்டச்சத்து தான் இந்த டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா கான்க்ளேவ். ஸோ இந்த இந்த மூணு வருஷமாக இது நடந்துகிட்ருக்கு. இந்த வருஷம் வந்து நாங்கள் ஒரு கான்செப்ட் வந்து ஏதாவது ரொம்ப கொஞ்சம் வித்தியாசமாக கொடுக்கலாம் அப்படின்னும் போது resilient today, sustainable tomorrow. So இது ஏன் சஸ்டெயினபிள் டுமாரோன்னு போட்டிருக்கீங்க, ஏன் இன்றைக்கே அது ஆரம்பிக்கக்கூடாதா, இந்த நிமிஷமே ஆரம்பிக்கக்கூடாதா அப்படின்னா, எப்போவுமே ஒரு வேர் வந்து ஊன்றதுக்கு, சாயிலில் ஊன்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால நாங்களும் எங்களோட அந்த ரெசிலியன்ஸ் டுடே, ஸோ இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரையும் பார்த்து ஒரு விஷயம் கற்றுக்கிறாங்க. அதை அவங்க அப்சர்வ் பண்ணி அதை வந்து அவங்க வேர் ஆழமாக ஊனும் போது sustainable tomorrow. So sustainable tomorrow, it is not only with the climate, with the environment, it is also with the food, it is also with the language. ஏன்னா இன்றைக்கி பள்ளி பருவத்தில் ஒரு கரெக்டான ஒரு மொழி எப்படி பேசணும், எப்படி ஒரு ரெஸ்பெக்ட் மற்றவங்களுக்கு கொடுக்கணும், இதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்மளோட கலாச்சாரத்தை அவங்க வந்து ஸ்ட்ராங்காக உள் உள்வாங்கி அதை வந்து வழி நடத்திட்டு போவாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஃபுட் அப்படின்றதுல நம்ம சாப்பிட்ற உணவே தான் நம்மளுக்கு மருந்துன்றது அவங்களுக்கு அது புரிய வைக்கிறோம். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட நாய்ஸ் என்வாயர்மெண்ட்டில் வந்து நம்மளால் பாதிக்கப்படுற எத்தனை பறவை இனம், மிருகல் மிருக இனம், அதே மாதிரி மரங்கள், அதெல்லாம் வந்து நம்ம காப்பாற்றணும்னா நம்ம எந்த அளவுக்கு ஒரு ஹியூமனாக இருக்கணுன்றது இது அடுத்த விஷயம். அதே மாதிரி நம்ம வந்து நீர், நிலம், ஆகாஷ், நெருப்பு, இப்போ இந்த ஐம் ஐம்புலன்களும் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தால் தான் உலகம் வந்து தன்னை போல் இயங்கும். இல்லைன்னா நாளைக்கு ஹியூமன் லைஃபுக்கே ஒரு பெரிய த்ரெட்டாக இருக்கக்கூடாதுன்றது தான் இந்த இந்த வருடத்தோட டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா கான்க்ளேவ். ஸோ இதுக்கு வந்திருந்த ராகேஷ் சர்மா, அவர் ஸ்பேஸில் இருந்து இந்தியாவை எப்படி பார்த்தோம், அதே மாதிரி உயிரோடு இருக்கிற ஒரே ஒரு பிளானட் வந்து ஏர்த்து தான் அப்படின்றத அவர் நல்லா அழகாக சொன்னார். அதே மாதிரி ஸ்ரீகாந்த் போலா, அவர் வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு, ஆனால் அவர் வாழ்க்கையை வந்து ஜெயிச்சு வந்திருக்கிறார். இந்த மாதிரி நிறைய பேர். அதே மாதிரி பேரலாக ஒர்க் ஷாப்ஸ் நடத்தணும். இது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு வந்து நிறைய என்டர்டெயின்மெண்ட் ப்ரோக்ராம், ஸோ நம்மளும் இந்த மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் வந்து பண்ண முடியுன்றது தான் கருத்து.